அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு குடும்பத்தில் நல்ல சுமூகமாக எல்லாமே போயிட்டுருக்கப்ப திடீர்னு தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படி பூதகரமாக அப்படி பெருசாக வெடிக்கும். தேவையில்லாத ஒரு மனசு வருத்தங்களாக இருக்கட்டும், மனப்பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது மாதிரியான ஒரு வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம இது எல்லாமே எதிர்கொண்டிருப்போம். அப்படி எதற்காக இப்படி பிரச்சனைன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாத அளவுக்கு சங்கடங்கள் வரும். இது மாதிரி உங்கள் வீட்டில் நடந்ததுன்னா நிச்சயமாக நம்ம வந்து செக் பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா பூஜை அறை தான். ஏன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இதய துடிப்புங்கிறது எவ்வளோ முக்கியமோ, ஏன்னா இதயம் வந்து அந்த துடிப்பை நிப்பாட்டிருச்சுன்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. அதே மாதிரி தாங்க பூஜை அறையில் சில முக்கியமான விஷயங்கள் கரெக்டாக நம்ம செய்யலாட்டி நமக்கு வந்து குடும்பத்தில் இப்படி தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மன வருத்தங்கள் குடும்பத்தில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட பூஜை அறையுடைய முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். ஒரு வீடுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயமோ அதே மாதிரி தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை. நிறைய பேர் வீட்டில் இருக்க மற்ற ரூம்களெல்லாம் நல்லா பெருசு பெருசாக கட்டி நல்ல பிரம்மாண்டமான ஒரு பொருட்கள்லாம் வச்சுட்டு பூஜை அறைக்கு அந்தளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. ஏன்னா பூஜை அறை நமக்கு ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் நமக்கு நல்லபடியான ஒரு வெளிச்சம், சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், நம்ம குடும்பத்தில் அடுத்தது அடுத்ததுங்கிற அந்த ஒரு டெவலப்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நம்முடைய பூஜை அறையில் மட்டும்தாங்க ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு வீட்டோட இதயம், இதய துடிப்புங்கிறது நம்முடைய பூஜை அறை. அப்படிப்பட்ட பூஜை அறையில் சில பொருட்கள், சில விஷயங்கள் வந்து நம்ம கண்டும் காணாமல் ஒரு மாதிரி அலட்சியமாக நம்ம சின்ன சின்ன தப்புகள் நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள் நிச்சயமாக ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம்முடைய வீட்டில் வந்து சொந்த வீடாக இருக்கட்டும், வாடகை வீடாக இருக்கட்டும், எந்த ஒரு வீடாக இருந்தாலுமே சரி, பூஜை அறைக்குங்கிற அந்த ஒரு இடத்த வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சுத்தமாக வச்சுருக்கணும். எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி நல்ல முறையில் நம்ம பராமரிக்கணும். இப்போ வாடகை வீடாக இருந்தாலும் சின்னதான ஒரு கபோர்டு மாதிரியாச்சும் இருக்கும். அந்த கபோர்டை நல்லா க்ளீனாக வச்சுருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில் எப்பயுமே ஒரு கெட்ட வாசனை வரவே கூடாது. அது எப்படிமா கெட்ட வாசனை வரும்னு நீங்கள் நினைக்கலாம். நிறைய பேர் வீட்டில் வந்து சுத்தப்படுத்தப்படாத, அதாவது நிறைய ஒவ்வொரு கோவிலுக்காக நம்ம போவோம், இல்லாட்டி நம்ம வீட்டிலே வாங்கி வச்சுருப்போம். விபூதியாக இருக்கட்டும், குங்குமமாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துல இருந்தால் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அப்படியே நம்முடைய அந்த சுவாமி ரூமில் கவர் கவராக வச்சுருப்போம், இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வச்சுருப்போம். அப்படிப்பட்ட குங்குமம்லாம் அந்த குங்குமத்தில் லைட்டாக வந்து நமக்கு வண்டு வந்துடும். நமக்கு விபூதியானது ஒரு கெட்ட வாசனை எப்பயும் வந்துடும். அதான் அந்த விபூதியோட அந்த வாசனையே போய் மக்க ஆரம்பித்து கொஞ்சம் ஸ்மெல் ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அது ஒரு முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி அந்த பூக்கள் எல்லாம் காஞ்சு போய் ஒரு மாதிரியான ஒரு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி அந்த பழைய பூக்கள் எக்காரணம் கொண்டும் நம்முடைய சுவாமி ரூமில் இருக்கக்கூடாதுங்க. எப்பயுமே காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி ஒரு ஊதுபத்தியோ ஒரு சாம்பிராணி வந்து அந்த புகைப்போடுகின்ற பழக்கம் கண்டிப்பாக எல்லாருடைய வீட்லேயும் இருக்கணும். இல்லை எங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் அது மாதிரி இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த சாம்பிராணி போடுகின்ற ஒரு பழக்கங்கள் இருக்கணும். ஏன்னா எந்த வீட்டில் வந்து நம்ம கரெக்டாக இப்படி சாம்பிராணி எந்த சாம்பிராணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி எந்த வீட்டில் நம்ம சாம்பிராணி போடுறோமோ கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து துர்தேவதைகள், கெட்ட கெட்ட அந்த விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து நிச்சயமாக வராதுங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நம்ம விளக்குக்கு ஏற்றக்கூடிய அந்த தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விளக்கில் எப்பயுமே பச்சை படிஞ்சு இருக்கவே கூடாது. சிலர் வந்து அந்த விளக்கானது ரொம்ப நாள் அப்படியே உபயோகப்படுத்தி உபயோகப்படுத்தி அந்த திரியாக இருக்கட்டும், அந்த எண்ணெய், அந்த வெள்ளை கலரில் இருக்க பஞ்சு திரியை அப்படியே பச்சை கலரில் மாறி இருக்கும். அதே இதில் திருப்பி எக்காரணம் கொண்டும் நம்ம தீபம் வந்து ஏற்றிடவே ஏற்றிடாதீங்க. ஏன்னா அது மாதிரியான இருந்தட்டில் அந்த தீபம் நம்ம ஏற்றினோன்னா வீட்டுக்குள்ளே வந்து எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் நிறைய இருக்கும். அதனால் அப்படி நம்ம கண்ணில் பட்டுட்டாலே அந்த விளக்கை தனியாக எடுத்து வச்சுட்டு சின்னதான ஒரு அகலையாச்சும் நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றலாமே ஒழிய இப்படி பச்சை படிந்த அந்த எண்ணெய் அந்த தீபத்தில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தீபம் வந்து ஏற்றக்கூடாது. அதே மாதிரி மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறையில் வந்து ஒட்டடைகள் கண்டிப்பாக இருக்கவே கூடாதுங்க. ஒட்டடையாக இருக்கட்டும், சின்னதான ஒட்டடை தானே பரவாயில்ல, அப்புறம் பண்ணிக்கலாம். பூஜை அறை வந்து நம்ம அடிக்கடி சுத்தப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேர் மனசுக்குள்ளே இருந்துகிட்ருக்கும், சுத்தப்படுத்தவே கூடாதுன்ட்டு. அப்படி கிடையவே கிடையாது. 15 நாட்களுக்கோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ கண்ணில் படுகின்ற அந்த ஒட்டடையை செவ்வாய் வெள்ளி தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது மாதிரியான இந்த ஒட்டடை, இது மாதிரியான விஷயங்களும் குடும்பத்துக்கு வந்து எதிர்மறையான ஒரு ஆற்றல்கள் கண்டிப்பாக கொண்டு வரும். அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சுவாமி ரூமில் எப்பயுமே இரவு நேரத்தில் வந்து சின்னதான ஒரு வெளிச்சம் மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்முடைய பகலில் நமக்கு எப்பயுமே ஒரு வெளிச்சம் அந்த சுவாமி ரூமில் எப்பயுமே இருக்கும். ராத்திரியில் ஆகிறப்ப நம்ம சாயங்காலம் தீபம் ஏற்றிருப்போம், கொஞ்ச நேரம் அந்த தீபம் எரியும். அதற்கப்புறமேட்டு நம்ம தீபத்தை வந்து புஷ்பத்தால் நம்ம அணைச்சிட்டு நம்ம எப்பயும் போல் படுக்க போயிடுவோம். ஆனால் சுவாமி ரூம் வந்து எப்பயுமே இருட்டாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் சின்னதான ஒரு லேம்ப் போடலாம். இல்லாட்டி நமக்கு வந்து அது பக்கத்தில் எங்கேயா சின்னதான இப்போ தான் நமக்கு வந்து குட்டி குட்டி லைட்ஸ் நிறைய விற்கிது பார்த்தீங்களா ஆன்லைன் ஷாப்பிங்கில். அது மாதிரி சின்ன சின்னதான விளக்குகள் நீங்கள் வாங்கிட்டு சுவாமி ரூமில் எப்பயுமே எரியிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி சுவாமி ரூமில் எப்பயுமே நல்லபடியான நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், பாசிட்டிவ் அதிர்வலைகளான அந்த மந்திர உச்சாரணம் இருக்குது பார்த்தீங்களா. ஓம் நம சிவாய இருக்குது, ஓம் சரவணபவ இருக்குது, ஓம் நமோ நாராயணா இருக்குது. அது மாதிரி ரெக்கார்ட் பண்ணின அந்த ஒரு டேப்பே இப்போதைக்கு இப்போ எல்லா இடத்துலையும் நமக்கு அவைலபிள் இருக்குது. அது மாதிரியான ஒரு விஷயங்கள், பாடல்கள் கூட நம்ம சுவாமி ரூமில் எப்பயுமே நம்முடைய வீட்டில் இது மாதிரியான ஒரு மந்திர ஒலிகள் கேட்டுக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம குடும்பத்தில் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இது வரைக்கும் நீங்கள் வாங்காட்டி நீங்கள் அதை வாங்கி செஞ்சு பாருங்கள். அந்த பாட்டை வந்து எப்பயுமே நீங்கள் ஓட விட்டு பாருங்களேன். சவுண்டு ரொம்ப கம்மியாக வச்சுட்டு லைட்டாக கேட்டால் போதும். அந்த மந்திர அதோட வைப்ரேஷன்ஸ் ஆனது குடும்பத்தில் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் அதை வந்து நம்ம எவ்வளோ எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தால் கூட அந்த கஷ்டத்தை நம்ம ஃபேஸ் பண்ணி தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய அந்த சக்தி நமக்கு இந்த மந்திர அந்த வைப்ரேஷன்ஸ்க்கு இருக்குது. குடும்பத்தில் எந்த வித பிரச்சனைகள் எதுவுமே நமக்கு வராது. ஏன்னா அதை வந்து இந்த அதிர்வலைகளானது நம்ம உடம்புலையும் போயிட்டு அந்த அதிர்வலைகளாகி நமக்கும் நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இது மாதிரியான சின்ன சின்ன பாடல்கள், ஏன்னா நம்மளால் எப்பயுமே எல்லா நேரமும் பூஜை நேரத்தில் உட்காந்து இப்படி பாட்டு பாடுறது, ஸ்லோகம் சொல்கிறது, நம்மளே சொல்லிகிட்டு இருக்கிறது கண்டிப்பாக இயலாத காரியம். அப்போ இது மாதிரியான அந்த ஒரு வைப்ரேஷன்ஸ்க்கு வந்து நல்லபடியான ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குங்க. அதனால் சின்ன ஒரு சேஞ்சஸ் தான், அதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சுவாமி ரூமில் இருக்க குப்பைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பழைய பூக்கள் இருக்குது. நம்ம வந்து நிறைய பேர் டெய்லி பூ வைப்போம் சுவாமிக்கு, இல்லாட்டி செவ்வாய் வெள்ளி அது மாதிரி வைப்பாங்க. அப்படிப்பட்ட பழைய பூக்கள்லாம் உடனுக்குடனே நிறைய பேர் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் சிலர் வந்து அந்த குப்பைகளை வந்து அப்படியே நம்ம கொஞ்சம் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இல்லாட்டி 30 நாளைக்கு ஒரு தடவை வெளியில் தூக்கி போடலாம் அப்படின்ட்டு கவரில் ஆக்கி ஆக்கி எடுத்து வைப்பாங்க. பழைய பூக்கள், திரி இதெல்லாமே எடுத்து வைப்பாங்க. அப்படி அந்த குப்பைகளை எக்காரணம் கொண்டும் நம்முடைய சுவாமி ரூமில் நீங்கள் சேர்த்து வைக்கவே கூடாது. ஏன்னா டெய்லி தீபம் ஏற்றி அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரக்கூடிய நல்ல இறை சக்தி உள்ள ஒரு இடத்துல சாமியோட குப்பை தான் ஆனாலுமே குப்பை குப்பை தானே, அந்த குப்பை கொண்டு போய் சுவாமி ரூம்லேயே கீழே ஒரு கபோர்ட்லேயோ ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ நீங்கள் தூக்கி எடுத்து வச்சிங்கன்னா அந்த காஞ்ச பூக்கு எதிர்மறை சக்திகளை நமக்கு தரக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்குது. அதனால் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் பழைய குப்பைகளை சுவாமி ரூமில் வைக்காதீங்க. நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது ஒரு இடத்துல கூட சுவாமி குப்பை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்க. அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து வயசானவங்களுக்கு வந்து டெய்லி ஊதுபத்தியோ இந்த சாம்பிராணி ஸ்மெல் ஒத்துக்கலை, ஆனால் வந்து வெறும் நம்ம தீபம் மட்டும்தான் ஏற்றுறோம் சுவாமி ரூமில். அப்படி எங்கள் வீட்டில் இறைசக்தி அந்த பூஜை ரூம்லங்கிற அந்த ஒரு தெய்வீகத்தன்மை எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில் ஒரு சின்ன தட்டில் பச்சைக்கற்பூரம் கொஞ்சோண்டு, இந்த ஜவ்வாது பொடி கொஞ்சோண்டு, அப்படி அந்த ரெண்டு பொருட்களையுமே கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சின்னதாக குட்டியான தட்டில் நீங்கள் அங்கே எடுத்து வைக்கலாம். இல்லாட்டி நம்ம ஹாலில் அது மாதிரி எடுத்து வச்சோன்னா அந்த இடமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த வீட்டுக்குள்ளே உள்ள நுழையிறப்பே அந்த பச்சைக்கற்பூரமும் ஜவ்வாதும் அவ்வளோ ஒரு இறைசக்தி, அவ்வளோ ஒரு மகாலட்சுமி ஸ்மெல், அந்த நறுமணம் வந்து அப்படி இருக்கும் அந்த வீட்டில். அது மாதிரியான முறையில் நம்ம வீட்டில் அப்படி வீட்டுக்குள்ளே வரப்போ இந்த தெய்வீக ஸ்மெல்லோடு வந்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் இது பணவரவு வருவதற்கான ஒரு சூக்ஷ்மமான ஒரு மெத்தடு. சின்னதான தட்டில் இது மாதிரி பூஜை அறையிலும் சுவாமி நம்ம உங்கள் ஹால்லையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷங்கள் வரும். இப்படி சின்ன சின்ன அந்த பூஜை அறையில் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம ஒரு சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாலே போதுங்க, குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராமல் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கலாம்.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.